வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. அப்புறம் நிறைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் கேட்டிருக்கீங்க, ஆனால் லென்த்து வீடியோ போடுங்க, லென்த்து வீடியோ போடுங்கன்ட்டு. லென்த் வீடியோ போட்டால் அது என்னென்னா நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறேன். ஷார்ட் வீடியோ டக்கு டக்குன்னு பாட்டு போகிறேன், அதான் போட்டிருக்கேன். சரி, இது கொஞ்சம் லென்த் வீடியோ, அந்த வீடியோ போட்டலான்ட்டு தான் நான் ஃபோன் வந்து இப்படி வச்சு எடுத்திருக்கேன். இப்படி வச்சு எடுக்கிறதா இப்படி வச்சு எடுக்கிறதா ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது. இது ஓகேவா பாருங்கள், இல்லாட்டி பழைய மாதிரி போடுறதுனா போடுறேன். சரி, இந்த வீடியோ நான் அதுக்கு ஆ ரைட் ஓகே. ம் அப்புறம் வந்து கொஞ்சம் எல்லாம் ஃபோன் வச்சுட்டுலாம் கொஞ்சம் உஷாராக இருங்க. ரெண்டு நாள் முன்னாடி ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்துச்சு என் நண்பருக்கு. அது என்னென்னா, நம்ம கிண்டி ஈக்காடு தாங்கல நண்பர் ஒருத்தர் இருந்திருக்காரு. என் நண்பர் தான், அவர் ஃப்ரெண்டு தான். அப்போது போகிற ஒருத்தர் ஒரு ஃபோன் பண்ணிட்டு தரேன் தாங்க சொல்லி ஃபோன் கேட்டிருக்காரு. எதுக்குங்க நான் ஒரு அர்ஜென்ட் ஒரு ஃபோன் கேட்டால் கேட்டுருக்காரு. ஆள் பார்க்க நல்லா இருந்திருக்காரு. ஃபோன் ஆஃபீஸில் வச்சுட்டு வந்துட்டேன் சொன்னோன்னே இவர் கொடுத்துட்ருக்காரு. கொடுத்தோன்னா ஃபோன் வச்சு பேசிகிட்டு இருக்காரு. ஆ ஓகே ஓகே சொல்லிட்டு, ஓ இந்த நம்பருங்களா, சரி இந்த நம்பர் நோட் பண்ணிங்க சொல்லிட்டு, சார் இது மட்டும் கொஞ்சம் டைப் பண்ணிக்கிறேன் சார், இந்த மெசேஜ் மட்டும் சொல்லிட்டு மெசேஜ் டைப் பண்ணி நம்பர் அனுப்பிச்சிருக்காரு. இதான் என்ன பண்ணி கால் பண்ண சொல்லிட்டு வச்சுட்டு கொடுத்துட்டு போயிட்டார். போயிட்டு ஒரு மறந்துட்டார். இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் இவர் அப்புறம் பார்த்தா ஏதோ மெசேஜ் வந்திருக்கு பேங்க்லேருந்து, காசு வித்ட்ரா பண்ணியிருக்காங்க, இருபதாயிரம் வித்ட்ரா பண்ண, பத்தாயிரம் வித்ட்ரா பண்ணிக்கிறாங்கன்னு. அவசர அவசரமாக பேங்க் போய் பார்த்தா ஏடிஎம் வந்து காசுலாம் வித்ட்ரா பண்ணிட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். நல்லா காலி ஆகிட்டு இருக்கு. உடனே ஒரு பே வேறு எதுனா அது ஒரு ஃபோனில் வந்து எல்லா டீட்டெயிலும் இருக்கும் இல்லையா, வாட்ஸ்அப் டீட்டெயில், வாட்ஸ்அப்பில் நம்ம பின் நம்பர்லாம் பிடிச்சிருக்கோம், எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்துகிட்டு இருக்கான் அவன். எதை ஹேக் பண்ணி எதை நம்பர் பண்ணி யாருன்னு கூட தெரில, கண்டுபிடிக்கவும் முடியல. எல்லாத்தையும் அவன் உடனே என்ன பண்ணார், வாட்ஸ்அப் வந்து லாக் பண்ணிவிட்டு பேங்க்குக்கெல்லாம் ஃபோன் பண்ணி அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிட்டார். அவர் எவ்வளோ மன உளைச்சலாக இருக்கும், காசு காசு போச்சு. அது சைபர் கிரைமில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு போயிருந்தானே, இது போயிருந்தாங்கன்னா அங்கே ஏகப்பட்ட கூட்டமாக இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு. அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் வந்து எதோ மெசேஜ் வருதான், லிங்க் ஏதோ வந்திருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்டிஓலேருந்து மெசேஜ் வரும், your R T O challan will be ஹியர்னு போட்டிருக்கோம். அதை போய் அதை கிளிக் பண்ணு வச்சிங்களேன், அவ்வளோதான், நம்ம கதை முடிஞ்சிச்சு. நம்ம வாட்ஸ்அப்பில் நம்பர்லாம் எடுத்துருவாங்க, நம்ம டீட்டெயிலெலாம் எடுத்துருவாங்க, நம்மளே ஹேக் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தேவையில்லாத நம்மள ஆர்டிஓ அது வேகன்னு வரும், விஏஹெச்ஏஎன் வேகன்னு, அது வேகன் ஆர்டிஓ இந்த ரோட்டில் ஃபைன் போடுறாங்களே அது மாதிரி வருதான். அதுவும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, கிளிக் மட்டும் பண்ணுறாதீங்க. இவங்க கிளிக் பண்ணிட்டாங்க, எனக்கு அந்த மாதிரி மெசேஜ் செல்லான் வந்துருந்துச்சு, அதை கிளிக் பண்ணிட்டாங்க. பண்ண அடுத்த செகண்ட் என்னாச்சு, ஒன்றாவல அந்த அப்ளிகேஷன் போயிட்டு ஏபிகே அப்ளிகேஷன் போயிட்டு ஒரு இடத்துல இருந்திருக்கு. என் பையன் இதை பற்றி தெரியும் ஓரளவுக்கு, சாஃப்ட்வேர் இருக்கிறதால ஐடியில் தானே இருக்கிறான். வந்து பார்த்தான், ஏன் மம்மி கிளிக் பண்ண சொல்லிட்டு கடகடன்னு அந்த அந்த ஆப்பை வந்து டெலிட் பண்ணிட்டான். சப்போஸ் அவன் உள்ளே அவங்க கிளிக் ஆகல, இன்னும் கிளிக்காக இருந்துச்சுன்னா எங்கள் கதை முடிஞ்சிட்ருக்கும். அதான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க, ஓகேங்களா?
அப்புறம் வந்து நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ நான் இதில் ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, நான் வந்து திருவண்ணாமலைலாம் கோயில் போவேன். வருஷம் வருஷம் திருவண்ணாமலை போவேன். நிறைய கோயிலெலாம் போயிருக்கேன். நான் தனியாக போகிறது எதுனா டக்கு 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 டக்குன்னு போயினே இருந்துருவேன். ஃபேமிலியோட போனால் தான் கஷ்டம். ஆனால் ஃபேமிலியோட தான் போனோம், அதுவும் கரெக்டு தான். திருவண்ணாமலை கோயில் வந்து ஒருத்தர் நான் என் நண்பர்கள்லாம் அன்னதானம் பண்ணிட்டு லைனில் நின்றுருந்தோம். நம்ம சிவனை பார்க்குறதுக்கு ரொம்ப தொலைவு லைன், ஐம்பது ரூபா டிக்கெட் தான், ரொம்ப தொலைவு லைன். அப்படியே கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் உள்ளே வந்துட்டு சாமியாண்ட கிட்ட வந்துட்டோம். வந்துட்டோம்னா ஒரு அஞ்சாறு பேர் ஒரு ஃபேமிலி வந்தாங்க. அப்பா அம்மா புள்ள தாத்தா, அப்பா அம்மா புள்ள, அந்த மாதிரி வயசானவங்க மிடில் ஏஜ் வந்தாங்க. நாங்கள் அப்படியே பார்த்துட்டு இருக்கோம். அப்படியே வந்தாங்க. ஒரு கேட் வந்துச்சு, டபுள்னு கேட் திறந்தாங்க. அஞ்சு பேரை உள்ளே விட்டாங்க, கேட்டை மூட்டாங்க. நாங்கள் ரெண்டு மணி நேரமாக வந்துட்டுருக்கோம். நடுவில் கேட் திறந்து உள்ளே விட்டாங்க. அங்கே இருக்கிற யார் ஊழியர், ஒர்க்கர், வேலை செய்கிறவங்க, ஸ்டாஃபு, ஒன்றும் கேட்க முடியல எங்களால். அப்படியே வேடிக்கை பார்த்துருந்தாங்க. ஏன் காசு தான் கொடுத்துருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி எல்லா கோயிலும் நடக்குது. கடவுளை பார்க்கறது கூட காசு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ திருச்செந்தூரில் வந்து பயங்கர கூட்டம், முருகர் பார்க்கறது பயங்கர கூட்டம்னு சொல்கிறாங்க. அங்கேயும் கொள்ளை அடிக்கிறாங்க. அந்த வீடியோ நான் பார்த்தேன், எனக்கே மனசு கஷ்டமாயிடுச்சு. ஒருத்தர்கிட்ட ஆயிரம் ரூபா வாங்கி உள்ளே விட்றாங்க. ஒரு ஒரு ஆள்கிட்ட ஆயிரரூவா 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 வாங்கி உள்ளே விட்றாங்க. அந்த ஆயிரம் ரூபாய்க்கு வந்து ரசீதும் கிடையாது. அப்படியே ஆயிரம் நூறுரூவா டிக்கெட்டு அந்த பக்கம் போகிறவங்களுக்கு ஒரு நிமிஷம், ஏய் நூறுரூவா டிக்கெட்டு அது ஆயிரரூவா வாங்கி விட்றாங்க. யார் கேட்கறது? இவர் ஒருத்தர் யார் தெரியல, அவர் வீடியோ எடுத்திருக்காரு. வீடியோ எடுத்துட்டு உள்ள ஸ்டாஃபும் வீடியோ இருக்கிறாரு. இன்னமும் அவர் மேலே நியாயம் இருக்கிற மாதிரி அந்த வீடியோ நான் பார்த்தேன். சரி உங்களுக்கு ஷேர் பண்ணலான்ட்டு தான். இப்படி எல்லா கோயிலும் இது எல்லா கோயிலும் நடக்கிறது தான் போல இருக்கும். ஆனால் ஆயிரம்ன்றது எக்ஸ்ட்ரீம் அமௌண்ட் இல்லையே. நான் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் போனால் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் கிடைக்குது. அதுவும் சண்டை கிண்டை போட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. அனாவசியமாக ஆயிரரூவா வந்து அது ஒரு அவர் வாங்கி ஒரு பாக்ஸில் கூட வைக்கல, ஒரு பில்லு கூட தரல, ஒரு மஞ்சப்பை வச்சிருக்காரு, மஞ்சப்பையில் போட்டுன்னு இருக்காரு. இந்த வீடு நான் போட்டிருக்க மாட்டேன். பட் எனக்கே ஒரு ஒரு இதுவாக இருந்துச்சு, என்னடா இப்படி ஏமாத்துறாங்களேன்ட்டு, கோயிலில் முருகர் பார்க்கறதுக்கு இப்படி ஏமாத்துறாங்களேன்ட்டு. அந்த காசெல்லாம் எங்கே போகுது ஏது போகுதுன்னு தெரில. அந்த வீடியோ வந்து நீங்களே பாருங்கள், மனசு கஷ்டமாக இருக்கும். அது ஷேர் பண்ணுறதா வேணாமா உங்களுக்கு தெரியாது, ஷேர் பண்ணி ஆகணும் தான் தோணுச்சு எனக்கு. வீடியோ வந்து பாருங்கள். அதனால் நீங்களும் எச்சரிக்கையாக இருங்க. அந்த மாதிரி ஃபோன் கீன் வந்துச்சுன்னா அட்டன் பண்ணி விட்றாதீங்க. அடுத்த வாட்டி நான் கோயில் போகிறப்போ இந்த மாதிரி எதுனா நடந்துச்சு நானே வீடியோ எடுத்து போட்டுறேன். ஓகேங்களா? இப்போ வீடியோ வந்து பாருங்கள். அதை பார்த்தாலும் உங்களுக்கு கோவம் வருது. சரி, ஓகே, thank you.
Sir, board வைக்காம எப்படி ஆயிரம் ரூபா வாங்குறீங்க?
ரூபாய் எழுதிட்டு போற மூணு ரூபா தான் முக்கியம்.
ஆமா, ஒரு ரூபா தான் முக்கியம், சாமிலாம் முக்கியம் கிடையாது.
பணம் தான் முக்கியம். இப்போ சாமி கும்பிடுறதுக்கு ஆயிரம் தான் ஐயாயிரம் தான்.
ஆமா.
சரி, ரூபாய் எப்படி வசூல் பண்ணப்படுது? கோயில் நிர்வாகம் காலையில ஆயிரம் ரூபாய் எதுவும் கோயில்ல வாங்கலன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இங்க ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது எவ்வளவு போய் போர்ஜரி. அப்ப இந்த பணம் எதுக்கு போய் யாருக்கு போகுது? இந்த பணம் பணம் யாருக்கு போகுதுன்னு தெரியணும்ல.
அது முடியல மாட்டாங்க.
கோயில் நிர்வாகம் சொல்லியிருக்கு, காலையிலே பதிவு வந்திருக்கு, ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு கோயில்ல உடல். எப்படி ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்க? இது மறைமுகமா இருந்து அது என்ன கணக்குல வாங்குறீங்க ஐயா? ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு விட்டீங்களா, என்ன கணக்குல வாங்குறீங்க? யாரும் வாங்க சொல்லியிருக்காங்களா? என்ன ஐயா, இப்ப நூறு ரூபா டிக்கெட்டு நீங்க போட்டிருக்கிறீங்க. நூறு ரூபா டிக்கெட்டுக்கு நூறு ரூபா டிக்கெட் போட்டிருக்கீங்க.
அது பணக்கார வந்து போவோம் ஆயிரம் அடிக்கணும்.
இப்ப ஆயிரம் ரூபான்னு போட்டிருக்கீங்க. இப்ப கோயில்ல ஆயிரம் ரூபான்னு தனி மறைமுகமா செயல்படுத்துறீங்களா?
கொஞ்சம் வழி விட்டு ஆள் வழி வாங்க.
ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா டிக்கெட். நம்ம கோயில் முருகன் வந்து வியாபாரம் வியாபாரம் கோயில்ல வியாபாரம்.
டிக்கெட் வாங்க.
ஆனா இலவசமா விடணும் பக்தர்களை. ஆனா ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு, ஆனா கோயில் நிர்வாகம் என்ன தெரியப்படுத்திருக்கு?
இவன் துட்டு கிட்டு மழை பணம்
இன்னைக்கு வாட்ஸ்அப் குரூப்லயும் பதிவு போட்டிருக்காங்க, நாங்க ஆயிரம் ரூபாய் வாங்கலன்னு இருக்காங்க. ஆனா இங்க ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறீங்க.
ஆயிரம் முடியலாம் போனா எப்படி இருக்கும்? அப்படியே இருக்கும்.
ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு விட்டுட்டு இருக்கிறீங்க. பணம் ஒன்றா குறிக்கோளாக செயல்படும் திருச்செந்தூர் சஷ்டி திருவிழா முருகன் கோவிலினுடைய கோவில் நிர்வாகம் ஆயிரம் ரூபாயை பெற்றுக்கொண்டு முன்பகுதியாக பணம் இவ்வளவு என்ன எதுவும் குறிப்பிடாமல் ஆயிரம் ரூபாய் பெற்றுக்கொண்டு கோயில் நிர்வாகம் கடந்த நான்கு நாட்களாக பல கோடி ரூபாயை வசூல் செய்துள்ளது. கோயில் நிர்வாகத்திடம் கேட்டால் பதில் இல்லை. இதுபோன்ற வியாபாரஸ்தலமாக்கிய கோயில் நிர்வாகத்தை என்னவென்று சொல்வது? இதை நாங்கள் முருகர் பக்தர்களிடமே பதிலை விட்டுவிடுகிறோம். இது பணமாகி போச்சு. கடவுள் பக்தி இன்னைக்கு வந்து பணமா வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க
எல்லாம் நீங்களும் அப்படி வாங்கம்மா.
ஏமா? நீங்க இந்த ஊர் இங்க இந்த பாதைக்கு போனீங்களா கேட்டீங்களா? என்னமா ஆயிரம் ரூபாய் இல்லைன்னா ஓடு. நீங்க ஏன் அதை கேட்கல?
அது அவதான் கேட்கணும், புதுசு தான் கேட்கணுமா?
ஏமா முருகர் வந்து எத்தனையோ பேரை கேட்டிருக்காரு, எத்தனை பேர் கேட்டுட்டு இருக்காரு, அது கேட்டுட்டு இருக்கிறாரு. ஆனா இங்க கிராமங்கள்ல வர்ற மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா?
கும்பிட்டு முடியாது. தாய் வீடு மாதிரி எங்க சஷ்டிக்கு தெரியுமா?
என்னமா தாய் வீடு மாதிரி முருகன் கோயில்
சஷ்டிக்கு தாய் வீடு மாதிரி என் முருகர். தாய் வீடு அது அநியாயம் பண்ணி வைக்கிறாங்க.
தாய்.
ஒரு தாய் வீடு மாதிரியே திருச்செந்தூர் முருகன் தாய் வீடு மாதிரியே சஷ்டிக்கு.
ஆனா கோயில் உள்ள இருந்து வீடியோ எடுக்க கூடாது. ஆனா நபர் வந்து கோயிலுக்குள்ள இருந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. கோயிலுக்குள்ள கேமரா யூஸ் பண்ணக்கூடாது. ஆனா கோயிலுக்குள்ள இருந்து நபர் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப கோயில் நிர்வாகம் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? கோயில் நிர்வாகம்.